எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் வந்து சின்ன சின்னதாக நம்ம வந்து சிறந்த எளிய பரிகாரங்கள்லாம் செஞ்சுட்டு நம்ம நிறைய பலன்களை பெறலாங்க. அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். சின்ன சின்ன எளிய பரிகாரம் தாங்க செஞ்சு பயன்பெறலாம் இல்லைங்களா? நம்ம தினம் கோயிலுக்கு போகிறோம் இல்லைங்களா? அங்கே முடிஞ்ச வரைக்கும் கோயிலில் வந்து சுத்தமாக கூட்டி கொடுத்துட்டு அவங்களுக்கு சுத்தம் செஞ்சுட்டு கோலமிட்டு கொடுத்தாவே ஆண்டவனுடைய அருள் கிடைக்குங்க. துளசி செடி நட்டு வீட்டில் வந்து தண்ணீர் ஊற்றி வந்தாலே பாவங்கள்லாம் விலகுங்க. அதே போல் வந்து மலர் செடிகள் நட்டு வைத்தால் மங்களங்கள் பெருகுங்க. காகத்துக்கு வந்து டெய்லி நீங்கள் உங்களால் முடிஞ்சது காலையில் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதில் ஒரு வாய் எடுத்து வச்சிங்கனாவே பித்தர்களோடைய நன்மை கிடைக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். அதை ட்ரை பண்ணி பாருங்களேன், நன்மை நிறைய கிடைக்கும் இல்லையா? தினசரி அதே போல் வந்து தியானம் செய்வதால் நிம்மதியும் ஞானமும் கிடைக்குங்க. அதே போல் வந்து நரசிம்மரை எந்த திருக்கோலத்தில் தரிசித்தாலும் கடன் தொல்லைகள், திருஷ்டி, திருமண தடையெல்லாம் விலகி நன்மை கிடைக்குங்க. பசியோட வர்றாங்க இல்லையா, வீட்டிலே கூட வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து உபசரித்தாலே உங்களுக்கு மோட்சம் கிடைக்குங்க. யாரும் பசியோட வந்து அவங்களுக்கு மனசு நோக்க நடந்துக்கூடாது. அதே போல் உழவார பணின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை மேற்கொண்டாவே பிறவி பயனை அடைய முடியும். யாரா இப்பெல்லாம் தொழு நோயெல்லாம் இல்லைங்க. அந்த மாதிரி வந்து ரொம்ப கீழ்நிலையில இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி பெக்கர்ஸ்லாம், அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபுட்டெல்லாம் வாங்கி கொடுங்களேன், உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. இதெல்லாம் சின்ன சின்ன இதுதானே, இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டே வாங்களேன். கோயிலுக்கு போய் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கூட்டி கொடுக்கறது, அதுக்கப்புறம் சுத்தமாக வந்து வச்சுக்கிறது, அப்புறம் தண்ணி தெளித்து சுத்தமாக கோலம் போட்டு கொடுக்கறது, அப்புறம் என்னென்ன வந்து அதனுடைய துணியெல்லாம் துவைச்சி கொடுக்கறது, அந்த மாதிரிலாம் மேற்கொண்டு வாங்கலாம். உங்களுடைய பாவங்கள்லாம் நீங்கும் ஒன்றுன்னா அதே போல் வந்து அவருடைய அருளும் கிடைக்குங்க. எல்லா கோயில்லையும் இப்போ திருப்பணி வந்து செஞ்சுட்டு வராங்க இல்லையா, அதுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சுட்டு வாங்களேன், உங்களுக்கு மேன்மையே நடக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.